Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து மயங்கி விழுந்துட்டாங்க ரோட்டில். அந்த சமயத்தில் பாரதி வந்து காப்பாற்றிடுறாங்க ஆதியை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டில் வந்து கரெக்டாக ஆதியும் பாரதியும் ரெண்டு பேரும் வந்து தமிழ் வந்து பேச சொல்லிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து காம்படிஷனில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு, காதலர்கள் மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சீன் வந்து படத்துலேருந்து முதல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல வந்து பாரதியை வந்து ஆதி வந்து தூக்கிட்டு நடந்து வர மாதிரி ஒரு சீன் வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து தமிழ் சொல்கிறாங்க. முடியாதே, அதிலெல்லாம் அந்த சீன்லாம் எதுவுமே கிடையாதே. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஹீரோ ஹீரோயின் அந்த படத்தில் வந்து தொடக்கூட மாட்டாங்க, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்கன்னு பாரதி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பித்தோன்னே, கோவப்படாதம்மா, அதாவது கதை நல்லா வரணும்னா அப்படி தான் நான் எடுக்கணும் அப்படின்னு, நீ ஒன்றும் பெரிய டேரக்டர்லாம் கிடையாது, நான் சொல்கிறத முதல்ல நீ செய்ய அப்படின்னு சொன்னோன்னே, படத்தில் என்னவோ அந்த சீனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி சொல்லு அப்படின்னோடனே, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஆதி பாரதி கிடையாது, ஜானு காதலன் காதலி மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே, சரி நடிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னோடனே, நான் நல்லா இருக்கேன் பாரதி, நீ என்னை விட்டுட்டு போவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, இந்த பக்கம் வந்து நிப்பாட்டுங்க, என்ன என் பேரை சொல்கிறீங்க அப்படின்னப்ப, இல்லை இல்லை மனசில் பட்டதை அப்படியே டக்குன்னு சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, மறுபடியும் சொல்லுங்கள் அப்படின்னோடனே ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து உங்கள் கூட வந்து கடைசி வரைக்கும் வாழணும்னு ரொம்ப மனப்பூர்வமாக விரும்பினேன். ஆனால் நீங்கள் வந்து இப்படி பாதியில் விட்டுட்டு என்னை இப்படி கஷ்டப்படுத்துவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல பாரதி அப்படின்னு சொன்னோன்னே, நிப்பாட்டுங்க, எப்போ பார்த்தாலும் இவருக்கு வந்து என் பேரையே சொல்லிகிட்டு இருக்காரு, இவருக்கு நல்லா வந்து பயிற்சி கொடுங்க, அதுக்கப்புறமா நான் வரேன், எனக்கு சமயக்கட்டில் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு வந்து போயிடுறாங்க. அப்போ தான் வந்து என்ன தமிழ், உங்கள் அம்மா வந்து இன்னும் கோவத்திலே இருக்காங்க அப்படின்னோடனே, விடுப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்ல அப்படின்னோடனே, இந்த பக்கம் என்ன அப்பான்னு கூப்பிட்ற அப்படின்னோடனே, இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்து காம்படிஷனில் நான் தானே அழைச்சிட்டு போகிறேன் அப்பா அம்மாவா அப்படிங்கும்போது நான் கரெக்டாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்ல, அதனால தான் இப்போயே வந்து ஆதி அப்பான்னு கூப்பிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் தங்கச்சிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் கரெக்டு தான், சரி நிச்சயமாக போகிற போக பார்த்தா நீ ப்ரைஸ் அடிக்காமல் விடமாட்ட போலையே அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் மேலே வந்து அழகர் உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து ஆண்டாள் வராங்க. வந்தோடனே வந்து ஏய் அங்கே வந்து கீழே வந்து சூப்பராக வந்து ரொமான்டிக்காக அவங்க ரெண்டு பேரும் பேச வச்சு போராடிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா வந்து எதுவுமே கண்டுக்காமல் இப்படி மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு. என்ன இப்போ தமிழ் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபோன் பண்ணி நடிக்க வைக்கிற மாதிரிலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதானே அப்படின்னோடனே, அது அப்புறம் உனக்கு தெரியும் அப்படின்னா, தமிழுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான் அப்படின்னோடனே, ஏ உனக்குள்ளே இவ்வளோ பெரிய மூளைலாம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, போகிற போக்கில் வந்து நீ வந்து ஜெயிச்சிருவியோ அப்படின்னோடனே, என்ன ஜெயிக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன், நிச்சயமாக ஜெயிப்பேன், ஜெயிச்சா உங்கள் அப்பா வந்து தோற்றுருவார் பரவாயில்லையா அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ இந்த ஐடியா வந்து ஏன் நமக்கு வந்து ரெண்டு பேரும் காதலிக்கிற மாதிரி வந்து ஒரு சீன் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீ வந்து எதுக்கு அப்போ என்னை தூக்கி போட்டு அடிப்ப, அதெல்லாம் எனக்கு தேவைதானா, உங்ககிட்ட அடி வாங்கி அடி வாங்கி என் கை காலெலாம் வந்து மரத்து போச்சு, ஆளை விடு அப்படின்னு அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஆமாம், இப்போ யார்கிட்ட வந்து நான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், நீ வந்து பேசிகிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் நடித்தா மட்டும் போகிறாதுல, அவன் அந்த படத்தில் வர மாதிரி ட்ரெஸ் வந்து த்ரிஷா மாதிரியும் இந்த பக்கம் விஜய் சேதுபதி மாதிரி ரெண்டு பேருக்கும் வந்து ட்ரெஸ்ஸு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன், டெய்லர் எடுத்துகிட்டு வருவாங்க, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னோடனே, ஏ சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள ஹக் பண்ணலான்ட்டு வராங்க. அப்போ பார்த்து சரி காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறேன், நானும் சரி மாட்டேன்னா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் தான் கீழே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜானுவும் சேதுபதி மாதிரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆதி வந்து தன்னோட மனசில் உள்ள காதல் எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாரதி வந்து இங்கே பாரு, நடக்கணும்னு இருக்கிறது நான் மட்டும் என்ன உன்னை வந்து காதலிக்கலன்னு நினச்சியா, மனப்பூர்வமாக அவ்வளோ தூரம் காதலிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் நீ வந்து எனக்கு பண்ண வந்து விஷயம் வந்து என்னால் வாழ்நாளில் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே டக்குன்னு வந்து போயிடுறாங்க பாரதி. அப்புறம் வந்து தமிழ் வந்து யோசிக்கிறாங்க, என்னப்பா நம்ம வந்து போடுற திட்டம் வந்து அம்மா வந்து மேற்கொண்டு வந்து சேர்த்து வச்சுருவாங்கன்னு பார்த்தா இப்படி தள்ளி போயிட்டே இருக்காங்களே அப்படிங்கிறோம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன தான் பண்ணுறது, நிச்சயமாக தமிழ் வந்து நல்லபடியாக வந்து ஒரு திட்டம் போடுவா, அவள் நம்மளை விட ரொம்ப புத்திசாலி தான், அப்போ தான் அவங்க அப்பா அம்மாவை சேர்த்து வைக்கிறதுக்காக இன்னொரு ஐடியா பண்ணியிருக்காங்க. ஆமாம் நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்னோடனே, யார் சொன்னால் ஃபங்க்ஷன் இருக்குன்னு, நாளைக்கெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் சும்மா சொல்லியிருக்கா. அப்போ பாரதியை வந்து அழைச்சிட்டு போனான்னா ஆதி வந்து மாட்டிப்பாப்ல, அது நாளைக்கு வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குள்ளே அவங்களுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் வந்துடாதா, அதுக்காக தானே வந்து காதல் படத்துலேருந்து வந்து சீன்லாம் சொல்லியிருக்கோம், நிச்சயமாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ சொல்கிறதும் நடக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அழகர் வந்து கீழே வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு வராங்க. ஸ்வீட் எடுத்துகிட்டு வரதை பார்த்தோன்னா ஆண்டாளோட தங்கச்சி வந்து கரெக்டாக வந்து வாங்கிடுறாங்க. என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா மல்லிகைப்பூவும் அல்வாவும் இருக்குது. டேய் இப்போ பாட்டி வந்து எனக்கெல்லாம் எதுக்குடா இது அப்படி, பாட்டி இது உங்களுக்காக கிடையாது, ஆண்டாளுக்காக வாங்கிட்டு வந்திருக்காப்புல, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, யாரை கேட்டால் நீ இதெல்லாம் வாங்கிட்டு வர, எனக்கு சுத்தமாக பிடிக்காது தெரியுமா அப்படின்னா, பிடிக்காதா, பிடிக்காதுன்னா இங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அழகர் அந்த பக்கமாக போனதுக்கப்புறமா ஆண்டாள் வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து மல்லிகைப்பூ தலையில் வச்சுக்கிட்டு அந்த அல்வாவை எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டோன்னே சூப்பராக இருக்கே, நமக்கு பிடிக்குங்கிறது இவனுக்கு எப்படி தான் தெரியும் அப்படின்னோடனே, சரி சரி நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், சாப்பிடு சாப்பிடு அப்படின்னோடனே மாட்டிக்கிட்டாங்க. கரெக்டாக ஆண்டாள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப, ஆமாம் நான் ஒன்றும் பார்க்க இப்போ தான் வந்து கரெக்டாக மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் காரில் வந்து ஆதியும் சரி பாரதியும் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோடனே பாரதி வெளியில் வந்தோடனே, எதுக்கு ஆதி என்னை வந்து இங்கே வந்து நிப்பாட்டுறீங்க, வாங்க டைம் ஆகிடுச்சுல ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பாரதி அப்படி ஒரு ஃபங்க்ஷன் எதுவுமே கிடையாது அப்படின்னோடனே, தெரியும் எனக்கு வந்து அப்பயே வந்து தமிழ் வந்து எல்லாமே அவ கூட சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னை இன்னும் எத்தனை தடவை தான் என்னை ஏமாற்றுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் நேத்திலேருந்து உங்களை பார்க்கவே எனக்கு வந்து விருப்பமே கிடையாது, என்ன பாரதி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து உங்கள் மேலே எவ்வளோ அன்பு பாசம் எதுவுமே இல்லையா அப்படின்னோடனே, நீங்கள் செஞ்ச துரோகத்தை என்னால் மறக்கவே முடியாது வாழ்நாளில் அப்படின்னோடனே, அப்போ வந்து நீங்கள் என்னை நம்பவே மாட்டீங்களா, நான் இந்த தப்பு செய்யலைங்கிறது உங்களுக்கு புரியவே புரியாதா, என் மேலே அவ்வளோ அன்பு காதல் ஒரு துளி கூடவா இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நான் அந்த அளவுக்கு வந்து மோசமானவன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு பாரதி கிட்ட கேட்டோன்னே, இல்லை ஆதி, நான் வந்து உங்களை மலை போல் நம்பினேன், உங்கள் மேலே வந்து எனக்கு அவ்வளோ காதல் இருந்துச்சு, நான் வந்து நீங்கள் என் ஆதி வந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் மனப்பூர்வமாக கடைசி வரைக்கும் யார் யார் எது சொன்னாலும் நான் நம்பவே இல்லை. ஆனால் கடைசியில் அந்த பேப்பர்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட வந்து அந்த விஷயத்தை மறைச்சதுங்க பாருங்கள், அதை வந்து என்னால் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்துலேயும் என் ஆதி வந்து தப்பு பண்ணதை வந்து என்கிட்ட பொய் சொல்லிட்டாரு, அதுவும் இப்படி ஒரு துரோகம் பண்ணதை வந்து என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்ப ஆதியோடைய வந்து மனசில் வந்து கையை வைக்கிறாங்க எப்போதும் போல். ஆனால் ஆதிக்கு வந்து அப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்தா கீழே பொத்துன்னு விழுந்துடுறாங்க. பாரதி வந்து பெருசாக கண்டுக்காததுனால வந்து எந்திரிங்க எந்திரிங்க என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தா பாரதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. ஆதி உங்களை விட்டால் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அழுதுட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து வீட்டுக்கு அதை தூக்கிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அவருக்கு தேவையானதை எல்லாமே செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அது என்னாச்சு அடிக்கடி இப்படி மயங்கி மயங்கி விழுவுறீங்க அப்படின்றப்ப, ஆமாம் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அது அப்படின்னா அதை சரி செய்ய வேண்டியதானே, சரி செய்யலாம், சரி செய்யணும்னா ஒரு மாதம் வந்து நான் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், இருந்துட்டு போகட்டும், அந்த ஒரு மாதம் உங்களை வந்து உங்களையும் சரி தமிழையும் சரி என்னால் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறப்ப என்னால் வந்து நீ உங்களுக்கு எப்படியோ தெரியல, ஆனால் என்னால் வந்து உங்களை பார்க்காம இருக்கவே முடியாது, அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னோடனே, தயவு செஞ்சு இந்த மாதிரி முட்டாள்தனமாக பண்ணாமல் நல்லபடியாக உடம்ப பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.